Hello friends, welcome back to my channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, லைனிங் ப்ளவுஸில் லைனிங் துணி வந்து கிராஸ் பீஸில் பத்தாமல் இருந்தது அப்படின்னா அதை எப்படி நம்ம ஒட்டு போட்டு தைக்கலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். கஸ்டமர் பார்த்தீங்கன்னா எப்போவுமே ஒரு மீட்டர் தான் எடுத்து கொடுப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா எண்பது பாயிண்ட் தான் எடுத்து கொடுத்துருக்காங்க. அதனால நம்ம கிளாத் வந்து பத்தாமல் இருக்குது. நமக்கு பேக் சைடும் கையும் பட்டி எல்லாமே நமக்கு கரெக்டாக கிளாத் வந்து கரெக்டாக இருக்குங்க. ஆனால் கிராஸ் பீஸில் மட்டும் இந்த மாதிரி கொஞ்சம் கிளாத் வந்து பத்தாமல் இருக்குது. நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி கிளாத் வந்து நம்ம கட் பண்ணிவிட்டு அதை வந்து நம்ம ஒட்டு போட்டு தைக்கலாங்க. நம்ம கிராஸ் துணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிராஸ் வர மாதிரி நம்ம அந்த ஒட்டு போடுற துணி பார்த்தீங்கன்னா கிராஸாக இருக்கிற மாதிரி நம்ம கட் பண்ணி எடுக்கணும். கட் பண்ணி எடுத்தால் தான் உங்களுக்கு வந்து நம்ம கிராஸ் பீஸ் வச்சு தைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இதே நம்ம நேர் பீஸில் வந்து கிளாத் பத்தலை அப்படின்னா நீங்கள் நேர் பீஸ் வர மாதிரி கிளாத் வந்து கட் பண்ணிக்கலாம். இது கிராஸ் ப்ளவுஸ்னால நீங்கள் அந்த பத்தாமல் இருக்க துணி பார்த்தீங்கன்னா கிராஸாக வர மாதிரி தான் அந்த கிளாத்தை வந்து நீங்கள் கட் பண்ணி எடுக்கணும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணி ஆலில் நீங்கள் போட்டுக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனுக்கு வந்துருங்க. இப்போ நம்ம தைக்கிற ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா கிராஸ் கட்டிங் ப்ளவுஸ் தான் நம்ம தைச்சிக்கிட்டு இருக்கோம். இதே நீங்கள் நேர் கட்டிங் ப்ளவுஸில் உங்களுக்கு இப்படி இந்த மாதிரி கிளாத் பத்தலை அப்படின்னா நீங்கள் ஒட்டு போடுற துணி பார்த்தீங்கன்னா நேர் நேர் பீஸ் வர மாதிரி நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கிளாத்தையும் அந்த கிராஸ் பீஸையும் சேர்த்து நம்ம கிராஸாக வச்சு நம்ம நெட்டு தையல் மாதிரி நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம். நீங்கள் தையல் போடையில் ரெண்டு தையல் வர மாதிரி போட்டுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து இந்த கிளாத் வந்து பிரிஞ்சு போகாமல் இருக்கும். இப்போ நம்ம ரெண்டு தையல் நம்ம போட்டுட்டோங்க. இப்போ நம்ம கிளாத்தை திருப்பி பார்க்கலாம். இந்த மாதிரி நீங்கள் தைச்சிங்க அப்படின்னா நீங்கள் ஒட்டு போட்ட மாதிரியே உங்களுக்கு தெரியாது. நம்ம ஒட்டு போட்ட அந்த தைச்ச துணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸ்க்குள்ளே போயிடும். அதனால உங்களுக்கு ஒட்டு போட்ட மாதிரியே தெரியாது. இப்போ பாருங்கள், நான் வந்து தைச்சதை உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி தைச்சு பாருங்கள். உங்களுக்கு துணி பத்தலை அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் தைச்சு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்குங்க. நான் சொன்ன மாதிரி கிராஸாக வச்சு தைச்சாதான் உங்களுக்கு வந்து ஃபினிஷிங் வந்து நல்லா இருக்குங்க. இதில் வந்து நீங்கள் நேர் பீஸ் வச்சு தைச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு கிராஸ் வந்து நல்லா இருக்காது. இப்போ நம்ம லைனிங் துணியில் நம்ம ஒட்டு போட்டு தைச்சிட்டோங்க. இப்போ மெயின் கிளாத்தும் லைனிங் கிளாத்தும் நம்ம சேர்த்து நம்ம லைனிங் ப்ளவுஸ் வந்து எப்படி தைப்போமோ அதே மாதிரி நம்ம தைச்சி எடுத்துக்கலாங்க. லைனிங் துணியும் மெயின் துணியும் நம்ம ஜாயின் பண்ண போகிறோம். நம்ம சுற்றி நம்ம தையல் போட்டு எடுத்துக்கலாங்க. தையல் போட்டு எடுத்துட்டு எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத் வந்து நம்ம அதுக்கப்புறம் கட் பண்ணி விட்டுடலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா முன் கழுத்தை வந்து நம்ம தைச்சி எடுத்துக்கலாங்க. ஒரு கால் இன்ச்சு மட்டும் கேப் போட்டுட்டு நம்ம அந்த முன் கழுத்தை வந்து நம்ம தைக்க போகிறோம். நான் உங்களுக்கு எவ்வளோ துணி விடணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு மார்க் பண்ணி காமிச்சிருக்கேன். அந்த மாதிரி நீங்கள் மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் அதிலேயே கூட நீங்கள் தையல் போட்டுக்கலாம். பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தைக்க ஆரம்பிங்க.
முன் கழுத்தில் நம்ம தையல் போட்டுட்டோங்க. தையல் போட்டுட்டு எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தையும் நம்ம கட் பண்ணி விட்டுட்டோம். இப்போ மெயின் கிளாத் மேலே வர மாதிரியும் லைனிங் கிளாத் உள்ளே போகிற மாதிரியும் கிளாத்தை திருப்பி விட்டுட்டு நம்ம மெயின் கிளாத்துக்கு மேலே அந்த கழுத்தை சுற்றி நம்ம தையல் போட்டுக்கலாங்க. கழுத்தை சுற்றி தையல் போட்டுட்டு லைனிங் பக்கமாக திருப்பிக்கிட்டு நம்ம அந்த லைனிங் லைனிங் துணியை சுற்றி நம்ம தையல் போட்டு எடுத்துக்கலாம். கிராஸ் பீஸில் உங்களுக்கு லைனிங் கிளாத் பத்தலை அப்படின்னா இந்த மாதிரி ஒட்டு போட்டு தைச்சு பாருங்கள். லைனிங் கிளாத்தில் மட்டும் இல்லைங்க, நம்ம மெயின் கிளாத்லேயுமே உங்களுக்கு கிளாத் பத்தலை அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் ஒட்டு போட்டு நீங்கள் தைச்சிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.